Sexual harassment at women at work பிளேஸ்க்கு எந்த ஒரு ஆக்ட்டுமே கிடையாது. Only in 2013, December 2013 இந்த ஆக்ட் வந்து ஃபோர்ஸுக்கு வந்தது. ஃபர்ஸ்ட் திங் பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக பார்த்தோன்னா, அதுக்கு முன்னாடியும் there were so many women going for work. So அவங்களுக்கு என்ன ரெட்ரஸல் அவைலபிளாக இருந்ததுன்னா, in Vishaka versus State of Rajasthan சொல்லி 1997ல் ஒரு கேஸ் இருந்தது சுப்ரீம் கோர்ட்டில். அந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் கொஞ்சம் கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு விஷாகா கமிட்டின்னு ஒரு கமிட்டி வந்துட்டு தொடங்கி ஒர்க் பிளேஸில் women ஃபேஸ் பண்ணுற ஹராஸ்மெண்ட்ஸ் என்னென்ன, அந்த ஹராஸ்மெண்ட்ஸ்க்கு என்னென்ன ரெட்ரஸல் ப்ரொவைட் பண்ணுறது, what are the forms of harassment, ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட்டுக்கு எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்னு நிறைய கைட்லைன்ஸ் வந்துட்டு அந்த ஜட்மெண்ட்டில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருந்தாங்க 1997ல். ஸோ 1997லேருந்து 2013 இந்த ஆக்ட் எனாக்ட் பண்ணுற வரைக்குமே அந்த கைட்லைன்ஸ் மூலமாக தான் வந்துட்டு இந்த harassment அட் ஒர்க் பிளேஸ் வந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன்லி இன் 2013 இந்த ஆக்ட் வந்து எனாக்ட் பண்ணாங்க. This is not a gender neutral act, it is only specifically for women. இந்த ஆக்டில் வந்துட்டு எவ்ரி திங்க்கு வந்து ஈச் டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பிளேஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க் பிளேஸுங்கிறது எவ்ரி திங் இன்க்ளூசிவாக இருக்குது. Government organisations, hospitals, private organisations, nursing homes, clinics, even domestic work. ஒரு வீட்டில் வந்து ஒரு டொமஸ்டிக் ஹெல்ப் ஒர்க் பண்ணுறாங்கனாலும் அதுவுமே ஒர்க் பிளேஸில் தான் இன்க்ளூட் ஆகுது. Shops, establishment, societies, banks, NGOs, trust எல்லாமே எனிவேர் women ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாமே, தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க எல்லாமே, wherever women are working and employed, அவங்க பணத்துக்காக எங்கெல்லாம் சேலரிக்காக ஒர்க் பண்ணுறாங்களோ எல்லா இடமுமே இந்த ஆக்ட் பிரகாரம் ஒர்க் பிளேஸில் டிஃபைன் ஆகுது. அது மட்டும் இல்லை, ஒர்க்குக்காக ட்ராவல் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ட்ராவலிங் மோடில் அவங்க ட்ராவல் பண்ணும்போது இருக்கிறதுமே ஒர்க் பிளேஸில் இன்க்ளூட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் எனக்கு இந்த ஃபேவர் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன்னு சொல்லி இம்ப்ளைடாவோ எக்ஸ்பிரஸாவோ சொல்கிறது harassment. இந்த ஃபேவர் நீங்கள் எனக்கு பண்ணலைன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் இன்க்ரிமெண்ட் தர மாட்டேன், உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி சொல்கிறது is also a form of harassment. அது போக ஒரு women வந்து சேஃபாக ஒரு வந்துட்டு ஒரு ஒர்க் பிளேஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு என்னென்ன சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ், மேபி ஒரு சேர் கூடி நீங்கள் வந்துட்டு you not doing this favour, உங்களுக்கு இந்த ஒர்க் பிளேஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுமே harassment. அப்புறம் வேறு ஜென்ரல் ஃபார்ம்ஸ் ஆஃப் harassment, அவங்களுக்கு வந்து அவங்கள கேலி பண்ணுறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, அண்ட் ஆப்சீனாக வந்துட்டு அவங்கள வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, not when ஆப்சன் அவங்கள ஸ்டாக் பண்ணுறது, அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டை வித்ஹோல்ட் பண்ணுறது because they are not doing a favour. இந்த மாதிரி எல்லா ஆக்ட்ஸுமே இந்த ஹராஸ்மெண்ட்டில் இன்க்ளூட் ஆகும். எனி ஒர்க் பிளேஸில் மோர் தென் 10 எம்ப்ளாயீஸ் இருக்கிற இடத்துல there should be an internal committee, complaints கமிட்டின்னு ஒன்று அந்த வந்து ஒர்க் பிளேஸில் ஃபார்ம் பண்ணணும். அந்த இன்டர்னல் கமிட்டி மெம்பர்ஸில் யாரெல்லாம் இருக்கணும்னா, there should be one presiding officer, ஒரு என்ஜிஓலேருந்து ஒருத்தங்க இருக்கணும், 2 மெம்பர்ஸ் எம்ப்ளாயீஸ் மெம்பராக இருக்கணும். இது வந்து இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு ஒரு ஒரு ஒர்க் பிளேஸ்லையுமே வந்துட்டு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி harassment இருக்கிற டைமில் The aggrieved women வந்து அந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டிக்கு ரிட்டர்னாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். Written complaint with the name of the witness, கம்ப்ளைண்டனோட witness address எல்லாம் போட்டு அந்த harassment நடந்த 30 டேஸ்க்குள்ளார இந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டிக்கு வந்துட்டு they have to give. So இந்த இன்டர்னல் என்கொயரி கமிட்டி என்ன பண்ணுன்னா, அவங்க கம்ப்ளைண்ட் வந்த 7 டேஸ்க்குள்ளார ஒரு காப்பி ஆஃப் கம்ப்ளைண்ட்டை அந்த ரெஸ்பாண்டன்ட் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமோ அவங்களுக்கு அமுச்சுடுவாங்க. அவர் 10 டேஸ்க்குள்ளார இங்கே அப்பியர் ஆகி அவரோட ரீசன்ஸ் கொடுக்கணும், நான் பண்ணினேனா பண்ணலையாங்கிறது கொடுக்கணும். இந்த எல்லா ப்ரொசீஜர்ஸுமே டோட்டலாக 90 டேஸ்க்குள்ளார கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அந்த இன்டர்னல் அந்த என்கொயரி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணும். ஸோ இந்த இன்ட்ரம் 90 டேஸ் பீரியட் இருக்கு இல்லைங்களா, அப்போ என்னென்ன ரெட்ரஸல் வந்து இந்த women கொடுக்கலான்னா, அந்த 3 மந்த்ஸ் அவங்களுக்கு பெய்ட் லீவ் கொடுக்கலாம். இல்லை அவங்கள அந்த ரெஸ்பாண்டன்ட் இருக்காங்களே, யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ, accused respondent whatever you call, அவங்கள வந்துட்டு அந்த ஏரியாலேருந்து இன்னொரு ஏரியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இல்லை அவங்க ப்ரொமோஷனை வித்ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரம் ரிலீஃப்ஸ் வந்து இந்த இன்டர்னல் கமிட்டி கொடுக்கும். இந்த இன்டர்னல் கமிட்டி அந்த ரெஸ்பாண்டண்ட்டை வந்து கில்ட்டின்னு வந்துட்டு ட்ரீட் பண்ணுச்சுன்னா அவங்க வந்து பனிஷ் பண்ணலாம். என்னென்ன ஃபார்ம்ஸ் ஆஃப் பனிஷ்மெண்ட்னா, அந்த கம்பெனியில் சர்வீஸ் ரூல்ஸ் இருந்துச்சுன்னா டிசிப்ளினரி ஆக்ஷனுக்கு அது மூலமாக பண்ணலாம். அவரோட இன்க்ரிமெண்ட்டை வித்ஹோல்ட் பண்ண, depending upon the gravity of the ஒஃபென்ஸை பொறுத்து இந்த பனிஷ்மெண்ட் வேரி ஆகும். If the offence வந்து ரொம்ப கிரேவாக இருந்துச்சுன்னா இன்ஃபேக்ட் போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட இவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம். நிறைய பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோங்கன்னா இதை பற்றி நம்மளுக்கு பப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது ரொம்ப அவமானமாக நினைப்பாங்க. ஸோ அதுக்குமே ஆக்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டிக்கோ லோக்கல் கமிட்டிக்கோ ஒரு அக்ரீட் women வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் டீட்டெயில்ஸ் பற்றியோ அதை பற்றி டீட்டெயில்ஸ் பற்றியோ யாருமே பப்ளிகேஷன் பண்ணக்கூடாது. அது வந்து it is also exempted under the right to information ஆக்டில் கூட நீங்கள் கேட்க முடியாது. அப்படி தப்பி தவறி யாராவது வந்து அதை பப்ளிகேஷன் பண்ணால் that is also an offence and அது வந்து பெனால்ட்டி ஆஃப் 5,000 ருபீஸ் வந்துட்டு லெவி பண்ணணுங்கிறது ஆக்ட்லேயே ப்ரொவைடட் இருக்குது. இந்த அக்ரீட் women வந்துட்டு தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, வேறு ஏதாவது வெஞ்சன்ஸ் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கங்கிறது ப்ராப்பர் எவிடன்ஸோட வந்துட்டு அந்த கமிட்டி முன்னாடி ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா the women can also be punished. Same punishment கொடுக்கலாம், அவங்கள டிஸ்மிஸ் பண்ணலாம், அவங்களோட இன்க்ரிமெண்ட் ஸ்டாப் பண்ணலாம். ஸோ ஜென்யூன் கம்ப்ளைண்ட்ஸு காக தான் இந்த ஆக்ட். இன்ஜென்யூனாக இந்த மாதிரி வெஞ்சன்ஸ் கிரியேட் பண்ணுற கொடுத்தா ரிவர்ஸும் ஆகலாம். The women can also be punished for giving a false complaint against the people. And IPC sections பார்த்தோன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏற்கனவே சொன்னேன், ஐபிசி போலீஸ்க்கு டைரக்ட் பண்ணி போச்சுன்னா இந்த ஆப்சீன் ஆக்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா செக்ஷன் 294ல் 3 months imprisonment and fine இருக்கும். அதுவே வந்து அசால்ட் அகேன்ஸ்ட் women பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து imprisonment for 1 year which may extend up to 3 years இருக்கும். அதுமாதிரி ஒவ்வொரு பனிஷ்மெண்ட், இப்போ sexualharassment பார்த்தீங்கன்னா செக்ஷன் 354Aல வரும். அதில் பார்த்தீங்கன்னா rigorous imprisonment for a term which may extend up to 3 years or fine or both இருக்கும். சில அஃபென்சஸ்க்கு பார்த்தீங்கன்னா it is from 1 year to 7 years வரைக்கும் imprisonment and together with fine இருக்கும். So depending upon the offence and எந்த பீனல் ப்ரொவிஷன் அட்ராக்ட் ஆகுதோ அதை பொறுத்த வரைக்கும் பனிஷ்மெண்ட்டோட கிராவிட்டி மாறும்.